வணக்கங்க. இவங்க பார்த்திங்க அப்படின்னா வெறும் 15 ரூபாய்க்கு குழி எடுத்து நம்ம கன்று உரமும் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அதை வச்சே கொடுத்துட்றாங்க. குழி எடுக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சவுக்கு கண்ணெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா 5000 குழிகள் வரும். 5000 குழிகள் எடுக்கிறப்ப 15 ரூபாய்க்கு எடுப்பாங்க. குழி ரொம்ப கம்மியாக இருக்கிறப்போ 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா அது மாதிரி எடுக்கிறாங்க. அளவு பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வச்சுக்கிறாங்க. நீங்கள் நீள அகலம் என்ன அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அவங்களே வந்து மார்க் பண்ணிக்கிறாங்க. மார்க் பண்ணியிருக்கிற இடம் பார்த்திங்க அப்படின்னா துல்லியமாக மார்க் பண்ணுறாங்க. 3 பேர் 4 பேர் அந்த மாதிரி மார்க் பண்ணிடுறாங்க. நூல் பிடிச்ச மாதிரி குழி போட்டு கொடுக்குறாங்க. ஆளை வந்து 3 அடி வரைக்கும் போட்டு தராங்க. அதை விட ஜாஸ்தியாக வேணுனாலும் போட்டுக்கலாங்க. ஆனால் அந்த குழியோட ரேட்டுங்கிறது அதிகபட்ச குழி எண்ணிக்கை இருந்தால் மட்டும்தான் 15 ரூபா, இல்லை அப்படின்னா கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்குது ரேட்டு. இவங்களுடைய மொபைல் நம்பரு எல்லாமே வந்து வாங்கியிருக்கேன். அவங்களுடைய விசிட்டிங் கார்டையும் டிஸ்பிளேல காட்டுற பாருங்கள். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சவுக்கு, தைல மரம் இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து காட்டை மட்டும் காமிச்சிட்டு கண்ணையும் உரத்தையும் கொண்டு வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களே நீட்டாக குழி எடுத்து நாற்று வச்சு கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் இப்போ பாருங்கள், கோலம் போட புள்ளி வச்ச மாதிரி நீட்டாக மார்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.